ஜீ தமிழில் எல்லோருமே ஆவலாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்ச்சி maha nadigai. இந்த நிகழ்ச்சி வந்துட்டு அக்டோபர் ஐந்துலேருந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சிக்கு யார் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vijay Antony சார் தான் ஜட்ஜாக இருக்கார். ஸோ இவர் அப்படின்னாக்குள்ளேயே வந்துட்டு நிறைய பாசிட்டிவ் வைபாக வருமே அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, அக்டோபர் ஆறுலேருந்து விஜய் தொலைக்காட்சியில் biggboss சீசன் எயிட் ஆரம்பிக்க போகுது. நம்ம vijay sethupthi சார் வந்து ஹோஸ்ட் பண்ணுற ஒரு நிகழ்ச்சி. ஸோ ரெண்டுமே வந்து ஒரே டைமில் வந்து ஆரம்பிக்க போகுது. ரெண்டுமே வந்து ஒரே டைமிங்கில் தான் இருக்குது. Because maha nadigai சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு, biggboss சீசன் எயிட்டுமே அந்த நைன் கிட்ட தான் வரும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு டிஆர்பி இதில் வந்து போட்டி போடுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் இதற்கு முன்னாடியே விஜய் தொலைக்காட்சியில் கதாநாயகி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்தியிருந்தாங்க. K S Ravikumar sir, Radhika மேடம்லாம் ஜட்ஜாக இருந்து அந்த நிகழ்ச்சி மூலயமா நிறைய கண்டஸ்டன்ஸுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சி விஜய் தொலைக்காட்சியிலேயே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ இந்த ஜீ தமிழில் வந்து maha nadigai ஒரு நிகழ்ச்சி மூலயமா எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்த்துருவோம். ஸோ இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.